எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to village real agriculture life. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், பிடிக்கலினாலும் கமெண்ட் பண்ணுங்கள், பிடிக்கலினாலும் லைக் பண்ணுங்கள். தப்பு இல்லை, காசாக பணமா. சரி வாங்க நம்ம டாப்பிக்கில் போயிடலாம். இன்றைக்கி நான் எதை பற்றி பேசலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னாங்க, இந்த சமூக ஆர்வலர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க பார்த்தீங்களா. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க பர்சனல் வாழ்க்கையை பெருசாக எடுத்துக்காமல் சமூகத்துக்காக ஏதாச்சும் ஒன்று செஞ்சுட்டே இருப்பாங்க. அந்த மாதிரியான சமூகத்துக்காக செய்யக்கூடியவங்களுக்கு வந்து நம்ம நிறையா பேர் வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா கூப்பிட்டு நிறைய அவார்டு கொடுக்குறோம், ஒரு சீல்டு மாதிரி கொடுக்குறோம். ஒரு ஒரு எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா, நம்ம விவசாயத்தில் நல்லா செழிப்பாக இருந்தாங்கன்னா ஒரு நம்மாழ்வார் அவார்டு, இல்லை இந்த மாதிரி நிறைய வித்தியாச வித்தியாசமாக நிறைய அவார்டு இருக்குங்க, நிறைய தெரியலை. இந்த மாதிரியான அவார்டு கொடுக்குறதுனால என்ன பிரச்சனை அப்படின்னா, அவங்களே ஏற்கனவே வந்து அவங்க வாழ்க்கைக்கான எதுவுமே செஞ்சுக்காமல், அவங்களுக்குன்னு பர்சனலாக எதுவும் சம்பாதிக்காமல் அவங்க வாழ்க்கை அதுக்காகவே தியாகம் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, அதாவது அவங்க டைமை பூரா பொது சேவைக்காக விட்டுட்டாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அவங்கள நம்ம கூப்பிட்டு அவங்க டைமை நம்ம எடுத்து அவங்களுக்கு ஒரு விழா மாதிரி வச்சு ஒரு அவார்டு கொடுத்து திருப்பி அனுப்பிச்சி வைக்கிறதுல எந்த யூஸும் இல்லைங்க. ஏன்னா ஏற்கனவே அவங்க வீட்டில் நிறைய அவார்டாக கிடக்கும். பார்த்திங்கன்னா ஒரு செவுரு ஃபுல்லாக அவார்டாக தான் இருக்கும். எந்த அவார்டு எப்போ வாங்கினதுன்னு அவங்களுக்கு தெரியாது. அதாவது வீட்டில் ஒரு நாலஞ்சு அவார்டு இருந்துச்சுன்னா அது நம்ம பெருமையாக பேசிகிட்டு இருக்கலாம், நாங்கள் இங்கே வாங்கினோம் அங்கே வாங்கினோம் அப்படின்னு. வீடு ஃபுல்லாமே அவார்டாக இருந்தால் நம்ம என்னங்க பண்ண முடியும்? அதை வச்சுட்டு என்ன பண்ண முடியும்? ஆனால் அவங்க பர்சனல் வாழ்க்கையில் பணம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப குறைவாக இருக்கும். ஒரு விழா ஏற்படுத்துகிறோம் அப்படின்னா ஒரு அவார்டு தரதுக்கு பதிலாக அவங்களுக்கு சிறு பணம் உதவி தரலாம். ஏன்னா அவங்களுக்கு தேவை பணம். அந்த பணத்தை வச்சு அவங்க பர்சனலுக்காக திருப்பி அதிக செலவு பண்ணுவாங்களான்னு தெரியாது. திருப்பி அது பொது சேவையெல்லாம் செய்ய போகிறாங்க. இந்த அவார்டு கொடுக்கறதுனால என்ன ஆயிரப்போகுது யோசிச்சு பாருங்கள். ஏற்கனவே அவங்களுக்கு நேரம் இல்லை. இது வேறு தீபாவளி பொங்கல் வந்துச்சுன்னா வீடெல்லாம் கழுவி விடணும். அப்போ இந்த அவார்டை பூரா தொடச்சி வைக்கணும். இதுக்கே ஏகப்பட்ட நாள் போயிடும். அதனால் என்னுடைய கருத்து என்ன அப்படின்னா, நம்ம அவார்டு கொடுக்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு பணமாக கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு இது அதிக அளவில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து அவார்டு கொடுக்குறது வந்து வேஸ்ட்டுங்க. ஏன்னா வச்சுட்டு என்ன பண்ணுறது, வீட்டில் செவுத்துல அழகாக மாட்டிக்கிட்டு வரவங்க வரவங்களாம் அவார்டு வாங்கியிருக்காங்களா அப்படின்னு பார்த்துட்டு போவாங்க, அவ்வளோதானே. இதனால் என்ன பிரயோஜனம் இருக்க போகுது? ஒரு பிரயோஜனம் இல்லைங்க. அதனால் இனிமேல் நம்ம சமூக சேவை செய்கிறாங்க அப்படின்னா அவங்கள கூப்பிட்டு வச்சு ஒரு அவார்டு கொடுத்தாலும் ஒரு குறைஞ்ச விலையில் அவார்டு கொடுத்து அவங்களுக்கும் தேவையான பர்சனலுக்கு தேவையான ஏதாச்சும் ஒரு பண உதவி கொடுக்கறது தான் சரியான வழிமுறைங்க. சும்மா கூப்பிட்டு அவார்டு மட்டும் வாங்கி கொடுத்துட்டு திருப்பி அனுப்பிச்சி வைக்கிறதுல எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. அவங்க ரொம்பவே சங்கடப்படுவாங்க, என்னடா இது திருப்பி கூப்பிட்டுட்டே இருக்கிறாங்க, கூப்பிடலன்னா அவங்க சங்கடப்படுவாங்கன்னு நினச்சிட்டு சங்கடத்தோடு தான் நினச்சிட்டு வந்து அவார்டு வாங்குவாங்களோ இல்லையா, இந்த மாதிரி வரமாட்டாங்க. நன்றி.